நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, சிவாஜி சாருடைய இருபத்தி மூன்றாவது நினைவு நாளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து நானும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தேன். அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த கமெண்ட்டை போட்டிருந்தாரு. அதாவது என்ன அப்படின்னா, நடிகர் திலகத்துடைய நீதி படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் வந்து நிறைய கமெண்ட்ஸை படித்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பட் இந்த கமெண்ட் வந்து எனக்கு ஒரு மனசுல உறுத்தலை ஏற்படுத்திட்டே இருந்தது. ஸோ அதனால இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு அந்த ஒரு நபருக்காகவே வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் நீதி படத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாலே வந்து நார்மலாக மூவிஸ் ரிவ்யூ பண்ணுற மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அப்படி வந்து இந்த வீடியோ இருக்காது. நான் இந்த படத்தை பார்த்து கதை மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து கவனித்தேன். அதை ஆடியன்ஸை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ நான் கவனித்த விஷயத்த உங்கள்கிட்ட வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்க போது அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுக்கலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் சி வி ராஜேந்திரன். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து வெளிவந்திருக்கு. இந்த படத்துல சிவாஜி சார், சிவாஜி சார் கூட சேர்ந்து JEYALALITHA, Sowcar Janaki, R S Manohar, Balaji, major Sundararajan அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை மியூசிக் பண்ணவர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன். சரி ஓகே, இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். படம் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட அந்த சர்டிஃபிகேட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது போட்டதுக்கு அப்புறமா ஒரு தீம் வந்து ஒன்று வருது. அந்த தீம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதாவது இந்த படத்தோட டைட்டில் வந்து நீதி. நீதினா என்ன? ஒரு நீதிபதி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நீதி. ஒரு தப்பு நடந்திருக்கும், அதுக்கு வந்து நீதி வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த படத்தை ஆரம்பிக்க முன்னாடி அந்த டாபிக்ல என்ன போட்டிருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா குற்றவாளிக்குமே வந்து நீதிகள் வழங்கப்படும். ஸோ அப்படியே ஒரு குற்றவாளிக்கு வந்து நீதியை வேற மாதிரி மாற்றி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த படம் அப்படின்னு சொல்லி படத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லிடுவாங்க. அவ்வளோதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அந்த இதை பார்த்த உடனே வந்து படத்தோட கதை வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஓகே, இப்போ கதையை வந்து பார்க்கலாம். படத்துடைய ஹீரோ சிவாஜி சார் ராஜன். இவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குடி போதைக்கு அடிமையானவர். இவருக்கு வந்து குடும்பம் சொல்லி எதுவுமே வந்து கிடையாது. ஒரு லாரி ஓட்டக்கூடிய ஒருத்தர். ஓகேவா? இவர் லாரி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு விவசாயி வந்து குறுக்க வந்துருவாரு, லாரியில வந்து அடிபட்டுருவாரு. ஸோ இப்போ லாரி அடிபட்ட உடனே இப்போ சிவாஜி சார் தான் லாரி ஓட்டிட்டு வந்து அங்கே ஒரு விவசாயி அடிச்சதுனால இப்போ இது வந்து போலீஸ் கேஸாக மாறுது. போலீஸ் கேஸாக மாறின உடனே கோர்ட்டில் வச்சு விசாரிக்கிறாங்க. அந்த வழக்குக்கு வந்து நீதி கொடுக்கக்கூடிய நீதிபதியாக யார் வரா பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் சுந்தரராஜன். ஸோ இவர் தான் வந்து நீதி கொடுக்கணும். இவர் வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த விவசாயி இருக்கார் பார்த்தீங்களா, சிவாஜி சாருடைய லாரியில் அடிபட்டவர், அவருடைய குடும்பத்தை பார்த்துட்டு இந்த கைதிக்கு, அதாவது சிவாஜி சாருக்கு நார்மலாக கொடுக்கக்கூடிய ஒரு நீதியை வழங்காம வேற மாதிரி ஒரு நீதியை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்பட்டாரு. அப்படி ஆசைப்பட்டு அவருக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட தான் பேசிட்டு ஒரு நீதியை வந்து வழங்குறாரு. ஸோ அந்த நீதி தான் இந்த படத்துடைய மையப்புள்ளியே. அதாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, குற்றம் பண்ணிருக்கக்கூடிய இந்த குற்றவாளி ராஜாவுக்கு வந்து அந்த வண்டியில அடிபட்டு இறந்தவருடைய குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த குடும்பத்துக்கு இந்த குற்றவாளி வந்து ரெண்டு வருஷம் கடமையை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. ஸோ அவங்களுடைய வீடு தான் சிவாச்சாருக்கு வந்து சிறை மாதிரியும், அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இப்போ இறந்தார் பார்த்தீங்களா, அவர் உசுரோட இருந்திருந்தா என்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரோ அந்த கடமையை ரெண்டு வருஷத்துக்குள்ள பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நீதி. ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருக்குல்ல இந்த நீதி. ஸோ இதை வந்து சிவாச்சாருக்கு கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கப்பட்டு சிவாச்சார் அந்த வீட்டுக்கு வந்து போறாரு. வீட்டுக்கு போய் தன்னுடைய கடமையை ஆற்றினாரா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை.
பொம்பளைக்கு அழகன்னா அடக்கம் இல்லாத பொம்பளை என்ன சொல்றது?
அடக்கம், பிசாசு.
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட சட்டமே வேற மாதிரி இருக்கு. பட் அன்னைக்கு வந்து ஒரு படம் மூலமா ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணியிருக்கிறது ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரி சட்டம் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாதாரண இஷ்யூஸால கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவன் வந்து இறந்துருவாரு. இறந்ததுக்கு அப்புறமா அந்த குடும்பம் வந்து நடுத்தருவில் வந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு மத்தியில் சட்டத்தை மாற்றி எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீக்வன்ஸாக கிரியேட் பண்ணி அதை ஒரு படமாக எடுத்து கொடுத்துருக்கிறது தான் சி வி ராஜேந்திரன் அவர்களுடைய ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த படத்தில் சிவாஜியோட கேரக்டர் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து அவர் வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பார். எவன் பேச்சும் கேட்க மாட்டார். அவருக்கு வந்து குடும்பமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, யாரை பார்த்தாலும் சண்டை வலிச்சுட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இருப்பார். இப்போ இந்த தப்பு பண்ணிட்டு ஒரு ஊருக்கு வந்து போவார். ஓகேவா, இவர் எந்த ஊருன்னு தெரியாது, இவர் எங்கிருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. இந்த தப்பு பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த குடும்பத்தை நோக்கி போகும்போது அந்த குடும்பம் வந்து ஒரு ஊர்ல இருக்கும். ஓகேவா, ஸோ அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம் ஆர் ராதாவும் ஆர் எஸ் மனோகரும் ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருப்பாங்க. எப்படின்னா ஒரு பெரிய அதிகாரி மாதிரி அந்த ஊர்லயே ஒரு பெரிய கைன்னா அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். மற்றபடி மற்ற இருக்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னவங்களா இருப்பாங்க. எப்படின்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு பண ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. ஸோ அப்போ சிவாஜி சார் வந்து அந்த ஊருக்கு வந்து போகிறாரு. அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய ஹீரோயின் ஜெயலலிதா. ஸோ இவங்க இந்த படத்தை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா பயாஸ்கோப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு படம் வந்து போட்டு போட்டு காட்டிட்டு இருப்பாங்க. இப்போ பயாஸ்கோப்னா என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நீங்கள் அந்த காலத்துல இருந்திருப்பீங்க. இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஒரு டூ கே ஜென்ரேஷன்ல இருக்கவங்களுக்கு வந்து என்ன தெரியுமா, இந்த பயோஸ்கோப்னா என்ன அப்படிங்கிறது தெரியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலாக நானே ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு தெரியல. அப்போ இது என்ன அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நெட்டில் தான் தேடி பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுது. அதாவது பயோஸ்கோப்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சினிமாலாம் வரதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ப்ரொஜெக்டர். ஓகேவா, அதில் வந்து எப்படின்னா ஃபிலிம் ப்ரொஜெக்டர் தான். ஆக்சுவலாக நார்மல் ப்ரொஜெக்டர் மாதிரி திரையில வந்து படம் ஓடாது. அதில் வந்து ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் வந்து யாரெல்லாம் படம் பார்க்க ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து கண்ணை வச்சு இந்த படத்தை வந்து பார்க்கணும். அது உள்ளே வந்து அப்படியே படம் வந்து ஓடும். ஸோ இது வந்து வெளிநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயோஸ்கோப் அப்படின்ற வார்த்தை வந்து சினிமாவுக்கு முன்னே இருந்திருக்கு. வெளிநாட்டில் படம் போடக்கூடிய இடத்த தான் வந்து பயோஸ்கோப்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்படியே இந்திய வளர்ச்சிக்கு வரும்போது இந்த ப்ரொஜெக்டரை பயோஸ்கோப் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் படத்தை வந்து காட்டியிருப்பாங்க.
பயாஸ்கோப் படம் பாரு பாரு பாரு, நல்லா பாரு.
இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் ரொம்ப வியந்தேன் இந்த ஒரு விஷயத்தை பார்த்து. இந்த டெக்னாலஜி இருக்குது, இந்த டெக்னாலஜி முன்னாடி இருந்திருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது இப்படி ஒரு டெக்னாலஜி இருந்திருக்கு போலயே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீனில் சிவாஜி சார் வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து லவ் ப்ரப்போஸ் வந்து பண்ணுவார். ஆக்சுவலாக அது ஒரு ப்ரொபோசல் சீன்னே சொல்லலாம். அந்த சீனில் சிவாஜி சார் பேசக்கூடிய விஷயத்தை பார்த்து ஜெயலலிதா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னையா நீ ஏன் என்கிட்ட பயோஸ்கோப் காட்டுறியா அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அதுக்கு சிவாஜி சார் விஷயம் சொல்லுவார் பாருங்க, இது உன் பயோஸ்கோப் மாதிரி கிடையாது, இது வந்து சினிமா, இதுல கதை இருக்கு, காதல் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாரு. ஆக்சுவலா சிவாஜி சாருடைய அவரே வந்து ஒரு கலை மாதிரி தான், நமக்கே தெரியாது ஒரு ஆடியன்ஸா. அவருடைய கேரக்டர் என்ன, அதாவது அவருடைய ரியல் கேரக்டர், அவரே வந்து ஒரு கலை வித்வான் மாதிரி தான். அவரை பற்றி இந்த ஒரு இடத்துல வந்து இந்த டைலாக் எழுதியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அதுக்கடுத்து இன்னொரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிங்களான்னு தெரியல, படத்தில் வந்து சிவாஜி சார் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு ஷர்ட் வந்து போட்டிருப்பாரு. ஆரம்பத்துலேருந்தே முடிவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தான் ஷர்ட் போட்டிருப்பாரு. இப்போ எல்லாருமே கேட்கலாம், ஏன் சிவாஜி சார் வந்து ப்ளூ கலரில் ஷர்ட் போட்டிருக்காரு, படத்தில் வந்து நிறைய சீன்ஸ் இருக்குது, நிறைய நாள் வந்து கதைகள்லாம் நடக்குது, எதுக்காக ஷர்ட்லாம் மாற்ற மாட்டாரா, ஏன் ஒரே ஷர்ட்டை தான் போட்டுருப்பாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்பீங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக படத்தோட கேரக்டர் படி சிவாஜி சாருக்கு குடும்பமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் நார்மலாக லாரி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்தா ஏதோ யாருமே தெரியாத ஒரு குடும்பத்தை கூட நம்மளை வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் வந்து சிவாஜி சாரை பிடிக்கல. ஏன்னா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தானே இவர் கொன்னிருக்காரு வண்டி ஏற்றி. ஸோ அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கல. இந்த குடும்பத்தில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு ஒரு ட்ரெஸ்ஸோ சாப்பாடோ கொடுத்தா மட்டும்தான் சிவாஜி சாருக்கு வந்து கிடைக்கும். அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து வண்டி ஓட்டுறது மட்டும் தான், வேற எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் படத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ அவர்கிட்டையும் காசு இருக்காது, அப்போ ட்ரெஸ் வந்து வாங்க மாட்டார். அப்போ படம் ஃபுல்லாகவே சிவாஜி சார் வந்து ப்ளூ கலர் ஷர்ட்டோட தான் இருப்பாரான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி இருக்க மாட்டார். ஒரு சீனில் வந்து ஷர்ட் வந்து கலர் மாறும், ப்ளூ கலர்ல இருந்து ஒயிட் கலர்ல ஷர்ட் மாறும். அது எப்போ மாறும் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை வெறுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த குடும்பம் தன்னை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் சிவாஜி ஷர்ட் கலர் வந்து மாறும். எப்படின்னா, சிவாஜி சார் இந்த வீட்டுக்கு வந்ததுமே அவருடைய முதல் கடமை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இறந்துருப்பார் பார்த்தீங்களா அவரு, அவருடைய தங்கச்சிக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. அதுதான் சிவாஜியோட முதல் கடமையாக வந்து இருக்கும். அந்த கடமையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நிறைவேற்றினதுக்கு அப்புறமா அந்த தங்கச்சிக்கு வந்து சிவாஜி சார் ரொம்ப பிடிச்சி போயிடும். எல்லாருமே சிவாஜி சார் மாதிரி ரொம்ப விருப்பம் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த அந்த தங்கச்சி வந்து சிவாஜி சார் பார்த்து அண்ணான்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து சிவாஜி சாருக்கு ஷர்ட் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்போ தான் சிவாஜி சாருடைய ஷர்ட் கலர் வந்து மாறும். அதாவது என்ன சொல்ல வந்திருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்ன வரைக்கும் இந்த குடும்பத்தால் வெறுக்கப்பட்ட ஒரு மனிதன் ஒரே ஷர்ட்ல பிடிக்காத மாதிரி இருந்திருப்பாரு. ஆனா அந்த குடும்பத்துக்கு பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த குடும்பமே அரவணைச்சி அவருக்கு வந்து ஒரு ஷர்ட் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் அந்த வெள்ளை ஷர்ட்டை. இந்த மாதிரி அந்த படத்துல சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துல வில்லன் ரோல் பண்ணியிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா R S Manohar and M R Radha. இவங்க ரெண்டு பேருமே அந்த ஊர்ல ஒரு ரிச்சான இடத்துல வந்து இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து அந்த ஊர் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து ஏழையா இருப்பாங்க, ஊர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க.
இவங்களுக்குலாம் வந்து இவங்க ரெண்டு பேருமே அப்பப்போ வந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா ஏதாவது இந்த பணம் வாங்குறது கொடுக்குறது, அப்புறம் தண்ணி பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சிவாஜியோட வேலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து கடமை செய்யணும். ரெண்டு வருஷமா குடும்பத்துக்கு வந்து கடமை செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய வேலை. ஆனால் அவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஊர் மக்கள் இப்படி கஷ்டப்படுற விஷயத்தை பார்த்து அந்த கஷ்டத்துக்கு காரணமாக இருக்கிறாங்கல்ல அந்த ரெண்டு பேர், அதாவது வில்லங்கள் R S Manohar and M R Radha, அவங்கள வந்து எதிர்த்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவார். அப்போ பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஊர் மக்களுக்கு சிவாஜி சார் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். எப்படின்னா ஆரம்பத்தில் சிவாஜி சார் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஊருக்கு வரும்போது அந்த ஊர் மக்களே வந்து சிவாஜி சாரை எதிர்ப்பாங்க. நீ வந்து ஜெயிலுக்கு தானே, எங்கள் ஊருக்காரனை வண்டி ஏற்றி கொண்டு வந்தானே அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களை எதிர்த்தவங்க ஒரு கட்டத்தில் சிவாஜி சார் இந்த மக்களுக்கு இவ்வளவு விஷயம் பண்ண உடனேயே ராசா அப்படின்னு சொல்லி சிவாஜி சாரையை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடும் போது வரக்கூடிய பாடல் தான் எங்களது பூமி காக்க வந்த சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல்.
எங்களது பூமி காக்க வந்த சாமி, என்னாலும் பக்கம் நின்று நல்ல வழி காமி.
ரொம்ப அருமையான பாட்டு. அந்த ஒரு பாட்டிலேயே அந்த மக்கள் எல்லாருமே சிவாச்சாரமா வச்சுக்கக்கூடிய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதாவது இந்த படத்து மூலமா என்ன சொல்ல வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் அவன் வந்து லாரி டிரைவராக வந்து இருக்கிறான். அவனுக்கு வந்து குடி இருக்குது, யாரை பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பான், பொறுப்பே இருக்க மாட்டான், அவனுக்கு குடும்பமும் எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தன் எதிர்பாராத விதமாக ஒரு தப்பு பண்ணிட அந்த தப்பு மூலமாக அவனுக்கு ஒரு குடும்பம் கிடைக்குது. அந்த குடும்பத்து மூலமாக குடியை விட்டுடுறான். அது மட்டும் இல்லாமல் உண்மையான அன்புனா என்ன அப்படிங்கிறது அவனுக்கு வந்து புரியுது. பல பொறுப்புகளை வந்து அவன் வந்து சுமக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு நீதியை மாற்றி எழுந்ததுனால தான். ஒருவேளை இவங்க நீதியை மாற்றிட்டு இவன் வந்து கொலை பண்ணிட்டான், ஒருத்தர் வந்து வண்டி ஏற்றி கொண்டுட்டான் அப்படிங்கிறனால சிறையில் வந்து கொண்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க அப்படின்னா இவன் இந்த ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருக்க மாட்டான் அப்படின்ற விஷயத்த, அதாவது நீதியை வந்து மாற்றி பண்ணுங்க, இந்த ஒரு விஷயம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தான் இந்த ஒரு படத்தை வந்து அன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு புரிஞ்ச விஷயம் இதுதான். இதே தாண்டி உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த படத்தில் டிராக்டர் ஓனராக மனோரமா ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸாக பாலாஜி வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய நடிகர்கள் வந்து சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீன் வரும். அது என்ன சீன்னா, ஒரு ஆடு தான் இருக்குது பார்த்தீங்களா, ஆடு தான் வெட்டி அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஐஸ் கட்டி மூலமாக பதப்படுத்தி வந்து வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீன் நடக்கும். அந்த சீன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சீனுமே சூப்பராக இருந்துச்சு. அதில் இது ஒன்று. அதுக்கப்புறம் முக்கியமாக எனக்கு இந்த படத்தில் படத்தை தூக்கி பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா எம்எஸ்வி அவர்களுடைய சாங்ஸ் தான். இந்த படத்தில் வந்துருக்க எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்குது. எப்படி எல்லா பாட்டுமே ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பழைய படத்துலேயே நாலஞ்சு பாட்டு இருக்கும். அந்த நாலஞ்சு பாட்டுலையுமே ஏதாவது ஒரு மூணு பாட்டு ரெண்டு பாட்டு தான் நல்லாயிருக்கும். இந்த படத்தில் ஃப்ளோக்கு ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாட்டு இருக்குது. ஃப்ளோ ஃப்ளோ வந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த அஞ்சு பாட்டுமே சூப்பராக இருக்குங்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ எம்எஸ்வி சாருக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் thank you. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அந்த ஒரு நபர் கமெண்ட் பண்ணல அப்படின்னா நான் இந்த படத்தை வந்து பார்த்துக்க மாட்டேன், வேற ஒரு படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதான் கண்டென்ட்டு.
ரொம்ப thanks sir, Sivan sir உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து இதே மாதிரியே வேற ஏதாவது படத்தை பற்றி பேசணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து கீழே கூட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் வந்து சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல ஒரு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.